வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு காத்தால ஏறின மாதிரி ஏற்றி அப்படியே டவால்னு கீழே விட்டுட்டாங்க. பலூனில் காற்று இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. பட் எனிவே, ப்ராப்ளம் வந்து நிஃப்டியில் இல்லை. ப்ராப்ளம் நிஃப்டிக்கு வெளில ப்ராடர் மார்க்கெட்டில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஃப்ரைடே அன்றைக்கி மார்க்கெட்டை ஏற்றினாலும் ப்ராடர் மார்க்கெட்டில் டமால்னு அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி கண்டினியூஸ் டு ஃபாலு. நல்ல ஸ்டாக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம கன்சிடர் பண்ணுற ஸ்டாக்கு நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. உங்கள் வேல்யூ அந்த இடத்துல இருந்தால் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நிஃப்டி 100 பாயிண்டில் இறங்கியிருக்கு. 21,650 கிட்ட ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மேலேயும் கீழே போயிட்டுருக்கு. அதனால் நான் எக்ஸாக்ட் நம்பர் சொல்ல. பேங்க் நிஃப்டி 400 பாயிண்ட் அடிச்சிருக்காங்க. கோல்டு வந்து 5830. மிட் கேப் 2% அடி இன்னைக்கு கார்த்தால. ஸ்மால் கேப் 3% அடி. இது வரைக்கும் பிஎஸ்யூ பேங்க்கு பீக்லேருந்து 3% கீழே விழுந்திருக்கு. பட் 52 வீக் லோலேருந்து டபுள் ஐ டபுள் பாயிண்ட்லேருந்து ஒரு 3.5-4% கரெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி நியூஸு. மார்க்கெட்டில் பெரிய நியூஸ் என்னென்னா, ஒரு காலத்தில் பழமையாக வாழ்ந்து இருந்த பெரிய குரூப்பு இன்றைக்கி அழிஞ்சுட்டே போயிட்டுருக்கு. அதையோட எண்டு இன்றைக்கி கம்ப்ளீட்டாக வந்துடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது, வால்சந்த் ஹீராச்சந்த் அப்படின்னு ஒரு பெரிய குரூப் இருந்தது. இன்றைக்கி HAL நம்ம பிளெயின் விடுற கம்பெனிலாம் அவங்க தான் ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி ப்ரீமியர் ஃபியட் கார் பத்மினின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் வால்சந்த் குரூப் தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஹிந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் அவங்களது தான், HCC. அவங்க போய் அந்த ரியல் எஸ்டேட்டில் ஒரு சிட்டியை ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து அதில் போண்டி ஆகி ஹிந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி க்ளோஸ் ஆகிற ஸ்டேஜுக்கு போய் கடைசியில் அவங்க ராவல்கான் ஃபார்ம்ஸ்னு வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டில் பெருசாக இந்த பிராண்ட் இல்லாட்டாலும் வெஸ்டர்ன் அண்ட் நார்தர்ன் இந்தியாவில் ரொம்ப பெரிய பிராண்டு. பான் பசந்துன்னு ஒரு ஸ்வீட்டு இருக்கும். அதுக்கு அந்த காலத்தில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த Pan Pasand, coffee break, mango mood, tutti frutti, இது மாதிரி பல கம்பெனிகளை வச்சுருந்தது. ஏடி பாரி ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் எல்லா மிட்டாயும் ஏடி பாரியிலேன்னு வர மாதிரி வந்துட்டு இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து 27 கோடி ரூபாய்க்கு ட்ரேட்மார்க்ஸை கம்ப்ளீட்டாக முகேஷ் அம்பானி வாங்கிட்டார். இது அவர் பொண்ணு சொல்லி வாங்கினதாக ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அந்த பொண்ணு சின்ன வயசில் இந்த சாக்லேட்டெல்லாம் நிறைய சாப்பிட்டு என்ஜாய் பண்ணதுனால இதை வாங்குங்க டேடினாங்க. டேடி வாங்கிட்டார். டேடி கம்பெனி வாங்கி கொடுக்குற நிலமையில இருக்கிறாரு. ஸோ இந்த ராவல்கன் ஸ்வீட்ஸுங்கிறது ஒரு ஹிஸ்ட்ரி முடிஞ்சிருச்சுங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். அதனால் நத்திங் லாஸ்ட் ஃபார் எவர்னு நினைக்கக்கூடாது. எல்லாரும் டாட்டா மாதிரி பிஸ்னஸ் பண்ண முடியாது. பிர்லான்னு சொல்லிட்டு இருந்தோம். பிர்லா குடும்பம் பல இடத்துல பிரிஞ்சு போயிடுச்சு. ஒரு 2-3 பிர்லா ஃபேமிலி கவுந்து இழுத்து மூடுற மாதிரி ஆயிடுச்சு. இதுலேருந்து எனக்கு அந்த உட்கட்டரோட ஸ்டோரி ஞாபகம் வருது. ஒரு உட்கட்டருக்கு 5 பையன் இருப்பான். அவன் வந்து பண்டில் ஆஃப் ஸ்டிக்ஸு கொடுப்பான். எல்லாரையும் உடைக்க சொல்லுவான். 5 பையனாலையும் உடைக்க முடியாது. கடைசியில் ஒத்தத்தட்ட தனித்தனியாக குச்சியை கொடுப்பான். ஈஸியாக பட்டு பட்டுன்னு உடச்சிருவாங்க. அதெல்லாம் நம்ம ஊரில் பிஸ்னஸ் ஃபேமிலியில் கற்றுக்க மாட்டாங்க. ஒரு 4 தலைமுறை ஆனாலும் 5 தலைமுறை ஆனாலும் பிஸ்னஸ் ஃபேமிலி சேர்ந்து இருந்தால் எதிரி காலி பண்ண முடியாது. இப்போ இவங்களை ஈஸியாக காலி பண்ணிடலாம். இப்போ வால்சன் குரூப்லேயும் பிர்லா குரூப்லேயும் அதுதான் நடந்தது. ஆனால் டாட்டாஸில் அது நடக்கலை. ஏன்னா குடும்பமே கிடையாது, இருக்கிறதே 3 பேர் தான். அதனால் that seems to be a better way to protect the asset. Godrej இப்போ இத்தனை நாள் 150 வருஷமாக ஒரே கம்பெனியாக இருந்தது. இப்போ 2 குரூப்பாக பிரிக்க போகிறதா பேசிக்கிறாங்கன்னு புரியல. ஸோ இது வந்து கிளியர் ஹிஸ்ட்ரி. இன்றைக்கி வந்து அடுத்தது ஐடிசி கம்பெனி. சஞ்சய் புரி எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு சம்மிட்டில் பேசியிருக்காரு. இன்றைக்கும் விலை இறங்கியிருக்கு. நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கன்சிடர் பண்ணேன்னா நாளைக்கு இந்த வீடியோ கேட்டப்புறம் கன்சிடர் பண்ணுங்கள். சஞ்சய் புரி என்ன சொல்கிறாரு, ET now global business அப்படிங்கிற இதில் கூப்பிட்டு தலைவரை பேச சொல்லியிருக்காங்க. இந்தியா என்ன க்ரோத் ரேட்டில் ஆகுதோ அதோட டபுள் ரேட்டில் நாங்கள் பிஸ்னஸ் க்ரோ ஆகுங்கிறாரு. அதாவது for example India 6 to 7% grow ஆனால் நாங்கள் 14 to 15% grow ஆகும்னு சொல்கிறாரு. அப்புறம் லாபமும் க்ரோ ஆகும். ஸ்டாக் விலை கம்மியாகுது, இபிஎஸ் மேலே ஏறுது, பேட்டு விற்கிறான், முன்னும் விலை குறையிறான். நம்ம போய் ஆக்ஷனில் உட்காந்துடலாம். ஒரு ரஜினிகாந்த் படத்தில் வரும் ஆக்ஷனில் மிஸ்டர் பாரத் தான் நினைக்கிறேன். அதை வந்து விலையை ஏற்றி இன்னொருத்த சத்யராஜ் தலையில கட்டிடுவாங்க. அது மாதிரி இல்லை, இது நிஜமான ஆக்ஷன் தான். சீப்பாக போகுது. அவன் விற்றான்னா இன்னும் நம்ம ஓடி போய் வாங்கிக்கலாம். இந்த மாத கடைசி டிவிடெண்ட் வரும், வாங்கி போட்டுக்கோங்க. ஸோ இது ஐடிசி பற்றி. அதனால் இது வந்து 25 டைம் ஏர்னிங்ஸ் தான் இருக்குது. ஏர்னிங்ஸ் க்ரோ ஆக போகுதுன்னா 20 டைம்ஸ் ஏர்னிங்ஸு கிடைக்க போகுது. ஜேஎஸ்டபிள்யூ இப்போ இவி வண்டியில் இறங்க போகிறாங்க, ஒரிசாவில் பண்ண போகிறாங்க. டோட்டலாக 40,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து 25,000 கோடி வந்து இவி அண்ட் பேட்ரி பிளான்ட்டு, 15,000 கோடி இவி அண்ட் காம்பனன்ட்ஸு. முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எம்ஜி மோட்டரோட டைஅப் பண்ணி 35% ஸ்டேக் வாங்குகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதோட எதிர்ச்சி இது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி ஆல்ரெடி ரொம்ப கடன் வாங்கியிருக்குது. அடுத்த வேதாந்தாவோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. பட் இது ஸ்ட்ராங்கர் குரூப்பு தெரியல. ஆனால் 2-3 கன்சியூமர் ஃபேஸிங் பிஸ்னஸ் இருக்குது, சிமெண்ட் இருக்குது. அடுத்தது இப்போ ஏதோ பிராண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பெயிண்ட் இருக்குது. நேரம் இதில் தாவறாங்க. சக்ஸஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடன் ஜாஸ்தி. அதோடு நான் வந்து கன்சிடர் பண்ணுறது பண்ணாதது உங்கள் choice. It's not a recommendation.
அடுத்தது கேம்பஸ் ஆக்டிவேர் அப்படின்னு ஒரு கம்பெனி. நம்ம வேணாம் வெல் லெஃப்ட் விட்டுருங்கன்னு நம்ம ஐபிஓவில் சொன்னது. ஐபிஓ ப்ரைஸு கீழே போச்சு. இப்போ என்னடானா நெட் ப்ராஃபிட் 48% புஷ்ஷுன்னு இறங்கிடுச்சு. ரெவன்யூ மட்டும் 0.5%ஓ 1%ஓ ஏறி இருக்குது. ப்ராஃபிட் 48% காலி. பேட்டா நெட் ப்ராஃபிட் 30% காலி. ரெவன்யூ ஏறலை. இதெல்லாம் என்ன சொல்கிறதுனா ரிலாக்ஸும் இதே மாதிரி கதி தான். இது மூணு கதியை நான் எதுக்கு சொல்கிறேன், இவங்கெல்லாம் ப்ரீமியம் பண்ணலை, ப்ரீமியமைசேஷன் நடக்கலை. ஸோ இவங்களால் வந்து ஷூ செருப்பு பாட்டம் ஆஃப் the பிரமிடும் மட்டும் இல்லை, இந்த மேலே இருக்கிறவங்க வாங்கலை, வெறும் பணக்காரன் தான் வாங்குறான். More than 50% of the population இதை வாங்கலைன்னா இதெல்லாம் பின்னாடி பெருசாக போகாது. ஆனால் நீங்கள் பிபிஐ ரேஷியோ பார்த்தீங்கன்னா பேட்டா தான் லோவஸ்ட்டு 60, மற்றதெல்லாம் 104 95ன்னு இருக்குது. Well left outside the off stump, இது பக்கத்தில் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Q3ல் ஆடு மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் அவங்களோட பேடிஎம்மில் ஸ்டாக்கை ஏற்றினாங்க. இது வந்து ஜஸ்ட் பிஃபோர் ஆர்பிஐ ஏறுது ஏறுது அப்படின்னு வாங்கினாங்க. இப்போ இறங்குது இறங்குதுன்னு வேடிக்கை பார்க்க வேண்டியதான். இப்போ என்ன சொல்கிறாங்க கவர்மெண்ட்டு, இந்த சைனீஸ் எஃப்டிஐ நாம்ஸ் எல்லாம் ஒழுங்காக பார்த்தாங்களா பார்க்கலையா, ஏதாவது அயோக்கியத்தனம் நடந்ததா இல்லையா அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால் பெரியப்பாவோட இன்னொரு ஃப்ரெண்டு பெருசாக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இவரோட யூஸ் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் அது வேற. பட் இவருக்கு வந்து இந்த பிஸ்னஸ் மாடலே தெரியாததுனால இவர் ரொம்ப நாளைக்கு இப்படியே தான் தொங்கும். அடுத்தது டிவிஸ் லேபு 17% ப்ராஃபிட் ஏறி இருக்குது. ஆனால் இது வைர ஊசி ஆகிடுச்சு, பயங்கர எக்ஸ்பென்சிவ். நம்ம வேடிக்கை பார்ப்போம், இதை இப்போதைக்கு கன்சிடர் பண்ண முடியாது. நாட்கோ இறங்கியிருக்கு பாருங்கள். சவுத் இந்தியன் பேங்க்கும் கீழே விழுந்திருக்கு, இன்ஃபேக்ட் சப்ஸ்டான்ஷியலாக விழுந்திருக்கு. 39.5க்கு இருந்தது 33க்கு இறங்கியிருக்கு. இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்ஸ் இஷ்யூ பற்றி ஒன்றும் டீட்டெயில்ஸ் வரல, பாருங்கள். நீங்கள் எந்த லெவலில் கன்சிடர் பண்ணீங்கன்னு பாருங்கள். ஹீரோ மோட்டார் காப்பு கப்புன்னு கீழே கவுந்துடுச்சு, 25 டைம்ஸ் ஏர்னிங்ஸு. ஆனால் அதை கன்சிடர் பண்ணாதீங்க. இவனுக்கு பைக் பண்ண சொல்லி கொடுத்தவன் பேர் ஹோண்டா. நான் சொன்ன மாதிரியே சொய்ச்சோரியா ஹோண்டாவோட கம்பெனி அது இதோட ரொம்ப சீப்பாக இருக்குது. அது இந்தியாவில் மார்க்கெட் லீடராக இருக்குது. பைக்ஸ் அண்ட் ஸ்கூட்டர் சேர்த்திங்கன்னா இவங்களெல்லாம் எங்கேயோ பின்னாடி விட்டுட்டு போயிடும். அதனால் இந்த கம்பெனியை கன்சிடர் பண்ணாமல் சைச்சோரியா ஹோண்டாவுக்கு சலாம் வைப்போம். ஸோ சைச்சோரியா ஹோண்டாவோட ஹோண்டா மோட்டார் கம்பெனியை இந்தியன் மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இது இவ்வளோ சூப்பராக பண்ணான்னா இந்தியாவில் ஒரு பேஸ் அவங்களுக்கு ரெடி ஆகிடும். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸும் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ பின்னாடி கார் மார்க்கெட்லேயும் கம்பேக்குக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டொயோட்டாவுக்கு அப்புறம் நம்ம ஹோண்டா மோட்டார் கம்பெனியை டெஃபினட்டாக பார்ப்போம். ஹீரோ வந்து 250 ரூபா விழுந்துருச்சு, 25 டைம்ஸ் ஏர்னிங்ஸு. நீங்கள் போய் ஹோண்டா மோட்டார் கம்பெனியை பாருங்கள். எது பெட்டர்னு உங்களுக்கு தோணுதோ அதை கன்சிடர் பண்ணுங்க. But looks like Honda Motor Company is the better bet. இதை தவிர நிறைய பட்டாஸ் லிஸ்ட் எடுங்க. பழைய வீடியோலாம் பார்த்தாலே பட்டாஸ் லிஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி இதுதான் நியூஸு. அண்டு நிறைய ஸ்டாக்ஸ் நம்மளது கரெக்டாக இருக்குது. இந்த கரெக்டான ஸ்டாக்ஸை நம்ம கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.